அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறந்திருக்குங்க. இந்த வருடத்தில் முதல் மாதமான ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி நடைபெறப் போகிறது. சுக்கிர பகவான் மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே பல்வேறு வகையான பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்க போகிறதா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்கப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்று சுக்கிர பகவான் மீன ராசிக்கு மாறுகிறார். இந்த கிரக பெயர்ச்சி மூலமாக ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய பஞ்ச மகா புருஷ யோகங்களில் ஒன்றான மங்களகரமான மாளவிய ராஜயோகம் உருவாக போகிறதுங்க. ஆடம்பரம், அன்பு மற்றும் அதிர்ஷ்டத்தின் கிரகமாக விளங்குபவர் அப்படின்னு சொன்னால் அது சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர பகவான் மீனத்துல பெயர்ச்சி அடைவது இந்த யோகத்தை மேலும் சக்தி வாய்ந்ததாக மாற்றுங்க. இந்த கிரக பெயர்ச்சியால பல ராசிக்காரர்கள் வளர்ச்சி, செல்வம் மற்றும் மகிழ்ச்சியை அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில தற்போது ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சுக்கிரனால் ஆளப்படக்கூடிய ரிஷப ராசிக்காரர்கள் இந்த மாளவிய ராஜ யோகத்தால் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்கள்லையும் சாதகமான விளைவுகளை அனுபவிப்பாங்க. பொருளாதார ரீதியாக ஸ்திரத்தன்மையை அடைவதற்கான காலம் இது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த நேரத்தில் செய்யப்படும் முதலீடுகள் பல வகைகளில் உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய வகையில் இருக்க பெறும். திருமண உறவுகள் மகிழ்ச்சியானதாக மாறும். மேலும் சிங்கிளாக இருக்கிறவங்க அவர்களுக்கான பொருத்தமான துணையை கண்டறியலாம். பணத்தை திட்டமிட்டு செலவு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் அடைவீங்க. சுக்கிரனின் பெயர்ச்சி உங்களுக்கு வேலையில ஆக்கப்பூர்வமான வாய்ப்புகளையும் அவர்களின் திறமைக்கான அங்கீகாரத்தையும் தரும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி மற்றும் நல்லிணக்கத்தின் தருணங்களை நீங்க நிச்சயம் அனுபவிக்கலாம். உடன் பிறந்தவர்களுடனான ஒற்றுமை மேம்பட்டு காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் அபரிமிதமான வளர்ச்சியையும் நீங்கள் அடைய போறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சமூக அந்தஸ்து மற்றும் நிதி ஆதாயங்கள் உயர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கலை மற்றும் மீடியாவில் பணிபுரிபவர்களுக்கு தொழில் வளர்ச்சி சற்று அதிகரித்து காணப்படுங்க.
காதலர்களிடையே நெருக்கம் அதிகரிக்கலாம். மேலும் திருமணமான தம்பதிகளிடையே இருந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துவிடும். வியாபாரத்துல முடிவுகளை தைரியமாக எடுப்பது நல்ல பலன்களை அளிக்கக்கூடிய வகையில இருக்குங்க. அது மட்டும் இல்லாம தொழில் மற்றும் வியாபாரம் அப்படி இல்லைன்னா நிதி முன்னேற்றத்தை நீங்க காணப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில ஆக்கப்பூர்வமான முயற்சிகளுக்கு வெகுமதியும் கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரத்துல இருக்கிறவங்க லாபகரமான ஒப்பந்தங்களை மேற்கொள்ளலாம். இந்த காலகட்டத்துல காதலர்கள் திருமணத்தை நோக்கி நகர்வாங்க. அதே சமயம் காதல் வாழ்க்கை மற்றும் செல்வம் போன்றவற்றில் ஆதாயம் அடைய போகிறீங்க. சிங்கிளாக இருக்கிறவங்க தங்களின் வாழ்க்கை துணையை சந்திக்கும் வாய்ப்பு பெறுவீங்க. அதே சமயம் காதல்ல இருக்கிறவங்க நெருக்கத்தை அனுபவிப்பாங்க. நிதி ரீதியாக இந்த காலம் முதலீடுகள் மற்றும் ஆக்கப்பூர்வமான திட்டங்களுக்கு சாதகமானதாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. பொருளாதார மேம்பாடு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே விளங்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரிகள் தங்களுடைய வியாபாரத்துல எதிர்பாராத லாபத்தையும் பெறுவாங்க. அது மட்டும் இல்லாம பல நன்மைகள் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வேலையில தங்களுடைய திறமைகளை நிரூபிக்கவும் முடியும். கடந்த காலங்கள்ல நிறைவேறாம இருக்கக்கூடிய அனைத்து ஆசைகளையும் தற்போது நிறைவேற்றி கொள்வீங்க. வாழ்க்கையில குழந்தைகளுக்கும் பெற்றோருக்கும் மகிழ்ச்சியை தரும் பல விஷயங்கள் நடைபெற போகிறது. பல நன்மைகளை அளிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொன்னா அது இந்த காலமாகவே உங்களுக்கு அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் உயரப்போகிறது. லாபம் தரக்கூடிய முதலீடுகள்ல ஈடுபடவும் வாய்ப்புகள் இருக்கு. இதனால பொருளாதார நிலை மேம்பட்டு காணப்படும். முந்தைய முதலீடுகளின் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம புதிய வேலையை தொடங்க அதிர்ஷ்டமும் கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்க தங்களுடைய வேலையில சிறந்து விளங்கவும் முடியும். கடந்த காலங்கள்ல இருந்து வந்த மன அழுத்தம் குறைந்து மகிழ்ச்சியான தருணங்களை சந்திக்க போகிறீங்க. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. வாழ்க்கையில தாங்கள் விரும்பக்கூடிய வழியில வளர அனைத்து வசதிகளையும் பெறுவீங்க. அவர்கள் வாழ்க்கையில இருந்த பண பிரச்சனைகளும் மறைய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம ரியல் எஸ்டேட் பரிவர்த்தனைகள்ல லாபத்தை ஈட்டுவீங்க. பிரகாசிக்க கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சிறப்பா பயன்படுத்தியும் கொள்வீங்க. மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்கவும் முடியும். வெளிநாட்டுல படிக்க விரும்புவோருக்கு அதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். பொருளாதார நிலையில பெரிய முன்னேற்றம் ஏற்பட போகிறது. அனைத்து நிதி பிரச்சனைகளையும் தீர்த்து விடுவீங்க. வேலையில இருக்கக்கூடிய உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் விரும்பிய வழியில வளர பலரிடமிருந்து அனைத்து வகையான நிதி உதவிகளையும் பெறுவீங்க. ஆரோக்கியம் மிகவும் திருப்திகரமாக இருக்கும். திருமணமான தம்பதிகளிடையே கருத்து வேறுபாடுகள் மறைந்து மகிழ்ச்சி நிலவ ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல இந்த காலம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடி தரக்கூடிய வகையில அமையப்பெறக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா எந்த விஷயமாக இருந்தாலும் அதுல வந்து நன்மைகள் பலவும் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க அனுபவித்து வந்த அனைத்து வித துன்பங்களுக்கும் ஒரு விடிவு காலமாக இந்த பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் இந்த காலகட்டம் பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறும். தொழிலில் சில அழுத்தங்களை நீங்கள் சந்தித்தாலும் வேலையில கவனம் செலுத்தினா கண்டிப்பாக நீங்கள் வெற்றியை நிச்சயம் அடைவீங்க. வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொட தொழிலை வந்து தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்கும். பணம் பிரச்சனைகளும் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த காலம் இருக்க பெறப்போகிறது. பல்வேறு துறைகளில் எதிர்பாராத நன்மைகளை பெறப்போகிறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். தொழிலில் பல வெற்றிகளையும் முன்னேற்றத்தையும் காண்பீங்க. எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியை பெறுவீங்க. வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கப்பெறும். நிதிநிலை நன்றாகவே இருக்கும். வாழ்க்கையை முழுமையாகவும் அனுபவிப்பீங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். தம்பதிகளுக்கு இடையே பிணைப்பும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இந்த காலம் அமையப்பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மங்களகரமான யோகங்கள் நிறையவே ஏற்பட போகிறது. ராஜயோகம் உருவாகவும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகளும் இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வேலையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா அங்கீகாரத்தை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும் தொழில் முறையில் நல்ல வளர்ச்சி மற்றும் வணிக சாதனைகளை நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உற்சாகமான வாய்ப்புகளை இந்த காலம் உங்களுக்கு வழங்க பெறப்போகிறது. பணம் மற்றும் பேச்சை குறிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுப யோகம் நடைபெறும். இதன் விளைவாக உங்களுடைய மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் நேர்மறையான மாற்றங்களை நீங்கள் நிச்சயம் அனுபவிக்கலாம். நிதி ரீதியாக இந்த காலம் அதிர்ஷ்டமான காலகட்டமாகவே இருக்கும். இதனால் வருமான அதிகரிப்பு மற்றும் பொருளாதார நிலை மேம்படவும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த யோகத்தால் உங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படலாம். உங்களுடைய பேச்சின் வலிமை அதிகரிக்கும். பல்வேறு இடங்கள்ல சிக்கி இருக்கக்கூடிய பணத்தை மீட்க வர்த்தகர்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாகவும் இருக்க பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பல சாதகமான மாற்றங்களையும் எதிர்கொள்ளலாம். இந்த சக்தி வாய்ந்த யோகம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் ஆளுமையையும் உங்களுக்கு தரப்போகிறது. ஒட்டுமொத்த நடத்தையை கணிசமாக மேம்படுத்தும் வாய்ப்பை கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வெற்றிகரமாக தொடர்பு கொள்ளவும் மற்றவர்களை வசீகரிக்கும் திறனையும் மேம்படுத்தும். இதனால பெரும்பாலான நபர்கள் உங்களிடம் ஈர்க்கப்படுவாங்க. இந்த நேரத்துல உங்களுடைய அன்புக்குரியவர்களினுடைய ஆதரவும் ஊக்கமும் உங்களுக்கு நம்பிக்கையை பெற உதவும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் மனைவியுடனான உறவுகள் வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. மேலும் பழைய தவறான புரிதல்களை சரி செய்யவோ அல்லது பதட்டமான உறவுகளை மேம்படுத்தவோ நீங்க முயற்சி பண்ணலாம். தேவையற்ற பதற்றத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு தனிப்பட்ட மற்றும் உணர்ச்சி வளர்ச்சியில கவனம் செலுத்துவதற்கு இந்த காலம் உங்களுக்கு சிறந்த காலமாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க.